ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 4:24. வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டு அகற்றி உதடுகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சுபிக்ஷா தன்னுடைய மாமனார் இறந்ததற்காக அந்த இடத்துக்கு திரும்ப வர வேண்டியது இருந்தது. அப்போது வந்திருக்கும்போது அவளுக்கு நிறைய நினைவுகள் வர ஆரம்பிச்சிச்சு. எத்தனையோ வார்த்தைகளை என் முன்னாடியே சொன்னாங்க. ஆனால் அது ஒன்றும் எனக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தைகளாக தான் தோணுது. இவங்க எப்படியெல்லாம் பேசினாங்களோ இப்போ ஒன்றும் இல்லாமல் அப்படியே தானே இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க பேசின வார்த்தைகள் என்னையுடைய இருதயத்தை புண்ணாக்கியிருக்குதே அப்படின்னு சொல்லி தன்னுடைய நினைவுகளில் எல்லாவற்றையும் ஓட விட்டுட்டே இருந்தாங்க சுபிக்ஷா. ரொம்ப மௌனம் காத்து அந்த இடத்துல அமைதியாக நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ அவளுடைய கணவர் எல்லாரும் அங்கே இங்கேன்னு ஒவ்வொரு வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சுபிக்ஷா மட்டும் ஒரே இடத்துல நின்று தேங்கி கிடந்து அதை எதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அவளுடைய கணவர் சுபிக்ஷா கிட்ட கேட்டாங்க, என்ன ஆச்சு, ஏதோ ஒரு பெரிய சிந்தனையில் இருக்க, என்னது அப்படின்னு கேட்டதும் சுபிக்ஷா சொன்னா, இல்லை சும்மா ஒன்று ஒன்றையா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அதில் உங்கள் அப்பா நம்மளை பேசின வார்த்தைகளும் எல்லா விதமான காயங்களும் அதிகமாக இருக்குது. அது இப்போ நினச்சா கூட உடனே உறுத்துது பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப வலிச்ச மாதிரி இருந்தது. அதனால தான் என் நினைவுகளில் அவ்வளோத்தையும் ஓட விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சிரித்தாங்க. அப்போ அவளுடைய கணவர் சொன்னாங்க, இதை தான் சொல்லுவாங்க போல, செருப்பில் புகுந்த கல்லும் வெறுப்பில் சொன்ன சொல்லும் கடைசி வரைக்கும் உறுத்திக்கிட்டே இருக்கும்னு. இதுதான் எங்கள் அப்பா இறந்ததுக்கு பிற்பாடும் உன்னுடைய இருதயத்தில் அது உறுத்திக்கிட்டே இருக்குது போல அப்படின்னு சொன்னதும் சுபிக்ஷா சொன்னா, ஆனாலும் அவங்க இந்த மாதிரி தாறுமாறான வார்த்தைகளை என்கிட்ட பேசியிருக்க கூடாது தானே. இப்போ கர்த்தர் நம்மளை நல்ல நிலைமையில வைத்திருக்கிறாரு. ஆனால் அந்த சமயத்தில் ஏதோ ஒரு தாழ்வான ஒரு காலத்தை நம்ம கடக்க வேண்டியது இருந்திருக்கு. ஆனால் அவங்க பேசின வார்த்தைகள் என்னுடைய இருதயத்தை எவ்வளோ தூரம் உடச்சி போட்டிருந்துச்சு. அந்த உடைந்த என் மனதோடு தான் கர்த்தருடைய சமூகத்தில் நான் அழுது வேண்டி கொண்டேன். கர்த்தர் கிருபையாக எனக்கு நல்ல ஒரு வயலையும் நல்ல ஆசீர்வாதமான ஒரு இடத்தையும் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நான் இந்த இடத்துக்கு திரும்ப வரும்போது எனக்கு அந்த நினைவுகள் வரும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கலை. ஆனால் பாருங்க, இப்போ அது என்னுடைய இருதயத்தில் அது உறுத்த ஆரம்பிச்சிச்சு. உங்கள் அப்பாவை பார்த்ததுமே என்னுடைய இருதயம் அப்படி கலங்கி போயிடுச்சு. அவங்க என்னெல்லாமோ சொன்னாங்க, என்னெல்லாமோ வார்த்தைகளை விட்டாங்க. ஆனால் பாருங்க, இப்போ ஒன்றும் இல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்குது. எப்போதுமே அடுத்தவங்கள தாறுமாறாவோ இல்லைன்னா ஒரு மாதிரியான மாறுபாடான காரியங்களை குறித்து பேசும்போது நம்மளுக்கு தானே அது கஷ்டம். இதெல்லாம் நம்மளை விட்டு தூரப்படுத்தி கொள்ளணும்னு நானும் யோசிச்சுக்கிட்டேன். எந்த வார்த்தையை குறித்து பேசும்போதும் நம்ம நல்ல வார்த்தையை பேசுகிறோமா, அடுத்தவங்களுக்கு வலிக்குமான்னு யோசிச்சுட்டு பேசணும்னு இந்த பாடம் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குன்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய பேர் நிறைய காரியங்களை சொல்லியிருப்பாங்க. சில நேரம் நம்மளுக்கு மறந்தே போயிருக்கோம். ஆனால் ஒரு சில நேரத்தில் அவங்கள பார்த்ததுமே இவங்க இந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வெறுப்பில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஒரு செருப்பில் ஒரு கல் வந்த மாதிரி தான். ஏதோ ஒன்று நம்மளை உறுத்திக்கிட்டே இருக்கேன்னு நம்ம பார்ப்போம்ல, அதே மாதிரி தான் நம்மளுடைய வாயின் தாறுமாறுகளை நம்மளை விட்டு அகற்றிட்டு உதடுகளுடைய மாறுபாடை நமக்கு தூரப்படுத்தணும்னு கர்த்தர் விரும்புகிறாரு. அதன்படி நம்ம வாழும்போது அடுத்தவங்களுக்கும் பாரம் கிடையாது, நம்மளுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.